வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. போட்டி முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எல்லாரும் கிளம்பி போயும் கூட ராஜு அந்த கீயோட மாடலை கையில வச்சுட்டே இருக்காங்க. கதிர் மெதுவா பக்கத்துல வந்து நிக்க, இம்புட்டு பேரெல்லாம் வந்து பாராட்டுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு ராஜு சொல்ல, கதிர் எந்த பதிலும் சொல்லாம அவங்கள கால்ல இருந்து தலை வரையிலும் பார்க்க அதுல ஒரு மாதிரி இருக்க அவங்களுக்கு ரொம்பவே கூச்சமும் தயக்கமுமா அவங்க நின்னுட்டு இருக்க, ஏமா ரொம்ப நல்லா ஆடினம்மா, நீ பெரிய ஆளா வரணும் அப்படின்னு ஒரு லேடி வந்து சொல்ல, தேங்க்ஸுங்க வாங்குறாங்க ராஜு. ஏன்பா இவ உன் பொண்டாட்டியா அப்படின்னு அந்த லேடி கேட்க ராஜு ஒரு பார்வை பார்த்துட்டு ஆமான்னு தலையாட்டுறாரு கதிர். இப்படி ஒரு திறமசாலி பொண்டாட்டியா அமைய நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க ராஜியோட பார்வை கதிர் முகத்திலையும் கதிரோட பார்வை ராஜியோட முகத்திலையும் நிலைச்சிருக்கு. நான் வரேன்ப்பான்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப ஆ அப்படின்னு தலையாட்டிட்டு சுயநினைவுக்கு வந்த கதிர் மறுபடியும் ராஜியோட முகத்தை பார்த்து, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினவன் கூட அவ்வளோ சந்தோஷப்படலை, நீ எகிரி எகிரி குதிக்கிற அப்படின்னு கதிர் கேட்க சமாளிக்கிற ராஜு, அதுல என்ன பிரைஸ்ல ஃபர்ஸ்ட் செகண்டுன்னு பிரைஸ் கிடைச்சாலே சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, இல்லையே உன்னோட சந்தோஷத்தை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல, செகண்ட் பிரைஸ் வேணும்னு ஆசைப்பட்டு வாங்கின மாதிரி இருந்தது அப்படின்னு கதிர் சொல்ல ராஜியோட முகமெல்லாம் செவந்து போயிடுது. அவங்க லைட்டா தலைய குனிய, உண்மைய சொல்லு, நீ ஸ்டெப்பெல்லாம் மறக்கல, வேணும்னே செகண்ட் பிரைஸ் வாங்கணும்னு விட்டு கொடுத்துட்ட அப்படிதானே அப்படின்னு கதிர் கேட்க, விடாப்புடியா ஆஹா அப்படிலாம் இல்லையே அப்படின்னு ராஜு சொல்ல, பொய் சொல்லாத, நீ ஏன் போட்டியில கலந்துகிட்ட, நீ ஏன் செகண்ட் பிரைஸ் வாங்கணும்னு நினைச்சேன்னு எனக்கு எல்லாமே தெரியுங்கிறாரு கதிர் குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே. என்ன தெரிஞ்சதுன்னு ராஜு கேட்க, இதுக்கு மேலேயே என்கிட்ட உன்னால மறைக்க முடியாது, உண்மையை சொல்லு, எனக்காக தானே இந்த போட்டியில கலந்துகிட்ட, சொல்லு அப்படின்னு கதிர் கேட்க ராஜு வாயால பதில் சொல்லாம இந்தான் அந்த கீயை நீட்டுறாங்க. ம் இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு ராஜு நீட்ட, என்னாலெல்லாம் வாங்கிக்க முடியாது வேண்டாங்கிறாரு கதிர். முதல்ல இதை வாங்கு, வாங்கிக்கோ அப்படின்னு ராஜு நீட்ட கதிர் வாங்கிக்கிறாரு. சரி இப்ப சொல்லு, எனக்கு பைக் வாங்கி கொடுக்க தான் இந்த போட்டியில நீ கலந்துக்கிட்டியா அப்படின்னு கதிர் கேட்க ஆமான்னு ஒத்துக்கிறாங்க ராஜி. கதிர் ஒரு மாதிரி சந்தோஷத்திலையும் பெருமிதத்திலையும் அப்படியே லைட்டா பூரிக்க, ஆ உன் மேல இருக்க அன்பு நல்லா நினைச்சுக்காத, நீ என் தன்மானத்தை தட்டி எழுப்பிட்ட, டியூஷன் எடுக்கிற காசை வச்சு என்னால பைக் வாங்க முடியாதுன்னு சொன்னல நீ, உன் நினைப்பு தப்புன்னு நிரூபிக்க தான் இந்த போட்டியில கலந்துகிட்டு பைக்கை விடாப்பிடியா போராடி ஜெயிச்சேன் அப்படின்னு பெருசா பில்டப் எல்லாம் கொடுத்து ராஜி சொல்ல, ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேங்கிற மாதிரி சிரிக்கிறாரு கதிர். ஆ நிஜமாவே அதுக்குதான், தயவு செஞ்சு உன் மேல பாசம் இருக்கு எனக்குன்னா தப்பு கணக்கு போடாத அப்படின்னு ராஜு சொல்ல, ம் ரோசக்காரி தான் நீ அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமா ரோஷம் தன்மானம் எல்லாம் இருக்கணும்ல, என்ன இவெல்லாம் எங்க சொல்றத செய்ய போறான்னு நினைச்சிருப்பல்ல, இப்ப நான் சொன்ன சொல்ல காப்பாத்தினதை உன்னால நம்ப முடியலல்ல, வாய் அடைச்சு போயிட்டதானே, இனிமே இந்த ராஜு கிட்ட வச்சுக்காத என்ன அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே போக கதிர் மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே, ஓகே ஓகே நீ எவ்வளவு தூரம் போறியா நானும் பாக்குறேன்ற மாதிரி முகத்தை வச்சுட்டு நிக்கிறாரு. என்ன நீ பேசுற மாதிரி தெரியலையேன்னு ராஜி கேட்க, இல்ல ரிஸ்க் எடுத்து கையில தீச்சட்டி எல்லாம் எடுத்து இதெல்லாம் தேவையான்னு கதிர் கேக்குறாரு. அது எனக்கு தேவைதான் அப்படின்னு ராஜு வெறப்பா சொல்ல, சரி இனிமே உன்னால முடியாதுன்னு எந்த விஷயத்தையும் நான் சொல்ல மாட்டேன், நீயும் இந்த மாதிரி வீம்புக்காக எதையும் பண்ணாத சரியா அப்படின்னு கதிர் சொல்ல, ம்னு தலையாட்டிட்டு சிரிக்கிறாங்க ராஜி. நான் சொல்றது எதையுமே காது கொடுத்து கேட்க மாட்டியா அப்படின்னு அவர் கேட்க, வா வா டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ராஜு நாலெட்டு நடந்து போய் பேக் எடுக்க, ராஜி அப்படின்னு கதிர் கூப்பிட ஒரு எதிர்பார்ப்போட கதிர் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க ராஜி. நான் ஆசைப்பட்டேன்னா நீ என்ன வேணாலும் செய்வியா அப்படின்னு கதிர் கொஞ்சம் ஒரு மாதிரி குரல்ல கேட்க, என்ன பொசுக்குன்னு இப்படி கேட்டுட்ட, அவ்வளோ பெரிய கமிட்மெண்ட் எல்லாம் என்னால் தர முடியாது, ஆனா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ராஜு சொல்ல, நீ கண்டிப்பா அதை செய்யணும் அப்படிங்கிற கதிர் ரொம்பவே காதலோட அவங்கள பார்க்க, ம் செய்யறேன் சொல்லுங்கிறாங்க ராஜி. நான் கேட்க போறது நான் ஆசைப்படுறது மட்டும் இல்ல, நீ ஆசைப்படுறதும் தான். நீ எப்படியாவது போலீஸ் ஆயிடணும் ராஜி. நீ போலீஸ் ஆகி ஜீப்ல வந்து இறங்கணும், எல்லாரும் அதை பார்த்து ஆச்சரியப்படுறத நான் என் கண்ணால பார்க்கணும், கண்டிப்பா போலீஸ் ஆயிடுவல்ல அப்படின்னு கதிர் ரொம்பவே அக்கறையும் ஆர்வமுமா கேட்க ஒரு சிரிப்பை சிரிக்கிற ராஜி கண்டிப்பா ஆயிடுவேங்கிறாங்க. கதிர் முகமும் அப்படியே சந்தோஷத்துல விரியுது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விழுங்குற மாதிரி பார்த்துட்டு இருக்க சுத்தி மெலடி ஓடிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு வா போலாங்கிறாரு கதிர். ரெண்டு பேரும் அதே மனநிலையோட மெதுவா அங்கிருந்து கிளம்புறாங்க. கோமதியும் அரசியும் பேக்கிங் வேலையை பார்த்துட்டு இருக்க, ரெடி அத்த அப்படின்னு மீனா கொண்டு வந்து பேக் வைக்கிறாங்க. டேய் உனக்குன்னு நீ எதுவும் பேக் எடுத்துட்டு வரலையாடா அப்படின்னு கோமதி கேட்க, நான் தான் துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வரலையே, போட்டு வந்த டிஷர்ட்டை அப்படியே சுருட்டி மீனா பையில வச்சுட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, ஓ அப்படிங்கிற கோமதி அப்பதான் ஞாபகம் வந்தவங்களாட்டம் யோசிக்கிறாங்க. ஆமா அவங்க ரெண்டு பேரும் எங்க அப்படின்னு கோமதி கேட்க, பேக் பண்ணிட்டு இருக்காங்க அத்த அப்படின்னு மீனா சொல்ல, ஏண்டி மீனா எனக்கு ஒரு சந்தேகங்கிறாங்க. என்ன அத்த அப்படின்னு மீனா வாயால கேட்க, அரசி என்னன்ற மாதிரி கண்ணால பாக்குறாங்க. புடிச்சு கல்யாணம் பண்ண நீயும் செந்திலுமே அவ்வளவா பேச மாட்டீங்க, ஆனா பிடிக்காம கல்யாணம் பண்ண அவங்க ரெண்டு பேருமே பாக்குற இடத்துல எல்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, எந்த நேரமும் ஒன்னாவே இருக்காங்க, அது எப்படி அப்படின்னு கோமதி கேட்டுக்கிட்டு இருக்க மீனா செந்தில் ரெண்டு பேருமே திகைச்சு போய் நிக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு மீனா யோசிச்சுட்டு இருக்க, என்ன அப்படின்னு தங்கச்சி கிட்ட மெதுவா கேக்குறாரு செந்தில். அரசிக்கு ஒன்னும் புரியல. என்ன பிடிக்காத கல்யாணமா அப்படின்னு செந்தில் கேட்க, ஐயோ அத்தை அப்படின்னு மீனா நொந்துக்கிறாங்க. அப்பதான் கோமதிக்கு உரைக்குது. ஐயோ ஐயோ மாட்டிக்கிட்டோமே, நாமளே உளறிட்டோம் அப்படிங்கிற கோமதி சமாளிச்சுக்கிட்டு, ஐயோ அது இல்லடா அது நானு மீனா அப்படின்னு கோமதி உளறிக்கிட்டு இருக்க, என்னம்மா நீயும் மீனா நீயுமா அப்படின்னு அரசி கேட்க, ஏய் ஏய் நீ சும்மா இருடி, நானே குழப்பத்துல இருக்கேன், என்னால எதுவும் சொல்ல முடியாது, மீனா நீ சொல்லு அப்படின்னு நைஸா மீனா கிட்ட பாலை உருட்டி விட்டுறாங்க கோமதி. பிடிக்காத கல்யாணம்னா வீட்டுக்கு பிடிக்காத கல்யாணம் தானேங்க, அதை தான் சொன்னாங்க அப்படின்னு ஈஸியா சமாளிச்சிடுற மீனா.
ஓட்ட வாய் அப்படின்னு கோமதியை பார்த்து முறைக்க அவங்க திரு திருன்னு முழிச்சு சமாளிக்கிறாங்க. கொஞ்சம் யோசிக்கிற செந்தில், அப்படி பார்த்தா நம்ம கல்யாணமும் வீட்டுக்கு பிடிக்காத கல்யாணம் தான் அப்படின்னு கேட்க, ஐயோ இது என்ன புதுசா பூதம் கிளம்புதுங்கிற மாதிரி பாக்குறாங்க மீனா. அதை மட்டும் புடிச்சு போய் கல்யாணம் பண்ணதா சொன்னாங்களே அப்படின்னு செந்தில் கேட்க, இப்ப எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிற மீனா, அது அது வந்து அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்பவே ஏற்கனவே அம்மாவும் ஒரு தடவை இதை சொன்னாங்க, ஆனா எப்ப சொன்னாங்கன்னு தான் ஞாபகம் வரல அப்படின்னு செந்தில் சொல்ல, ஐயையோ அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க கோமதி. ஆ ஏன் காது படவும் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு அரசி சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி பாக்குறாங்க மீனா. ஐயையோ அப்படின்னு கோமதி மனசுக்குள்ள பதறிக்கிட்டு இருக்க, அத்தை உங்களை வச்சுட்டு என்னதான் பண்றதோன்ற மாதிரி மீனா பார்க்க, ப்ளீஸ் ப்ளீஸ் டி சமாளிச்சிருடி அப்படின்னு கோமதி பார்க்க, நல்லா கோத்து விட்டீங்க பாருங்க அப்படிங்கிற மீனா தொண்டையை செருமிக்கிட்டு, ஆ ஆ உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்க என்னங்கிற மாதிரி அரசியும் செந்திலும் பாக்குறாங்க. வந்த இடத்துல ராஜி ஏன் இந்த போட்டியில கலந்துகிட்டா, எதுக்கு ரெண்டாவது பரிசு வாங்குறதுக்கு அந்த துடி துடிச்சா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல அப்படின்னு கேட்க, என்ன இது ஏதோ சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களேன்னு அரசியும் என்ன சொல்றேன்ற மாதிரி செந்திலும் பாக்குறாங்க. ஆமா இல்லைங்கிற மாதிரி கோமதி பார்க்க, ஆ அது சரி, நம்ம திறமையை வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்கு போட்டியில பங்கெடுத்திருக்கலாம், ஆனா ரெண்டாவது பரிசு வாங்கினதுக்கு ராஜி எதுக்கு இம்புட்டு சந்தோஷப்படுதுன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ குழப்பத்துக்கு ஆன்சர் எனக்கு தெரியும் என்ன ஏதுன்னு மீனா சொல்ல, என்னதுன்னு கோமதியும் இப்ப புரியாம பாக்குறாங்க. ஆ கதிர் ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டுதான் அதை ராஜு கிட்ட சொல்லி இருக்கிறான். இவ உடனே நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா. அவன் உன்னாலெல்லாம் முடியாதுன்னு கிண்டல் பண்ணியிருக்கான். அது அவ மனசுல அப்படியே நெருப்பா எரிஞ்சிட்டு இருந்தது. கோவில்ல போட்டி நடக்குது, செகண்ட் பிரைஸ் பைக்குன்னு தெரிஞ்ச உடனேயே டக்குன்னு இவ பாட்டுக்கு போய் பேரை கொடுத்துட்டா அப்படின்னு பயங்கரமா மீனா நரேட் பண்ணிட்டு இருக்க, ஆ ஈ அப்படின்னா ஏகப்பட்ட எக்ஸ்பிரஷன் கொடுத்து பார்த்துட்டு இருக்காங்க கோமதி. நினைச்ச மாதிரியே அந்த செகண்ட் பிரைஸை வாங்கி கதிர் கையில கொடுத்துட்டா அப்படின்னு அவங்க டாபிக்கை அடியோட மாத்திட, அட கடவுளே அப்படின்னு கோமதி அதிசயமா கைய வச்சுட்டு பார்த்துட்டு இருக்க, எல்லாத்தையும் மறந்துட்டு நெசமாலுமா சொல்றேன்னு கேக்குறாரு செந்தில். ஆமாங்க அப்படின்னு மீனா சொல்ல, பாத்தியாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல அவ அப்படின்னு கோமதி கேட்க, அது அப்படிதாங்கிறாங்க மீனா. பேக்கிங் ஓவர் அப்படின்னு ராஜு பேக் எடுத்துட்டு வர, கூடவே வர்ற கதிரும் கிளம்ப வேண்டியதுதாங்கிறாரு. கதிர் இந்த ஒரே நாள்ல ஒரு சுத்து உடம்பு ஏறி ஒரு இன்ச்சு ஷைனிங் ஏறி இருக்காரு. வந்து நிக்கிற ராஜியையும் கதிரையும் பார்த்து கோமதி, அரசி, செந்தில் மூணு பேரும் சிரிக்க, ஏன் என்னாச்சு எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு ராஜு கேட்க, அண்ணி சான்ஸே இல்ல, சூப்பர் அண்ணி நீங்கிறாங்க அரசி. ஏன் சூப்பர்னு ராஜு புரியாம கேட்க, இல்லப்பா இந்த காதலுக்காக தாஜ்மஹால் கட்டுறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா டான்ஸ் ஆடி பைக் வாங்கி கொடுக்கற கதையெல்லாம் இப்பதான் கேள்விப்படுறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, முகம் கண்ணி போற ராஜு அப்படியே மெதுவா கதிரை பாக்குறாங்க. அப்படியே மீனா பக்கம் பார்க்க, நான் தான் சொன்னேன்னு தயக்கமா அவங்க சொல்றாங்க. ஏன்கா அப்படின்னு மெதுவா கேட்க, சொல்ல வேண்டிய சூழ்நிலைய உருவாக்கிட்டாங்களே அப்படின்னு மீனா மண்டையை சொரிஞ்சிட்டு நிக்கிறாங்க. என் புள்ள சைக்கிள்ல வேலைக்கு போறது கஷ்டப்படுறது எனக்கு தெரியும், பைக்கும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா பைக் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கே தோணல பாரு அப்படின்னு கோமதி சொல்ல, தோணி இருந்தா நீங்க போட்டியில கலந்துட்டு இருந்திருப்பீங்களா அப்படின்னு மீனா கேட்டுட எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏய் கொன்னுடுவேன் அப்படின்னு கோமதி மிரட்ட, ஏய் சும்மா இருங்கிறாரு மீனாவை செந்தில். ஏய் கதிருக்கு பைக் வாங்கி கொடுக்கணும்னு நீ ஆடுனியா அப்படின்னு கோமதி கேட்டுட ஆமான்னு தலையாட்டுறாங்க ராஜி. கதிர் ரொம்ப ஆர்வமா ராஜியை பார்த்துக்கிட்டு இருக்க, அதனாலதான் முதல் பரிசு காரை விட்டு கொடுத்துருக்க இல்ல அப்படின்னு கோமதி கேட்க ரொம்பவே வெக்கத்தோட காது முடிய ஒதுக்கிக்கிட்டு ஆமான்னு தலையாட்டுறாங்க ராஜி. ஏண்டி அம்புட்டு லவ்வாடி என் பையன் மேல அப்படின்னு கோமதி கேட்டுட ராஜி பதில் சொல்ல முடியாம ரொம்பவே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சாலும் அவங்க பார்வை கதிர் முகத்துக்கு போகுது. கதிரும் ஒரு மாதிரி தவிப்பா நின்னுட்டு இருக்காரு. செந்தில் கதிரை ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்க கோமதி அப்பாடா நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. நிலைமையை சமாளிக்கணும்னு நினைக்கிற கதிர், எம்பிட்டு நேரம் தான் இப்படியே நின்னுட்டு இருக்குது, இப்ப கிளம்பினாதான் காலையிலக்குள்ள ஊர் போய் சேர முடியும். ஆ வாங்க வாங்க எல்லாரும் லக்கேஜ் எடுங்க போலாம் அப்படின்னு கதிர் பரபரக்க, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், என்ன அவசரம் உங்களுக்கு? ராஜி நீ சொல்லுப்பா, பைக்கு நீ ஜெயிச்சு கொடுத்தல்ல, அதுக்கு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்க ராஜி ரொம்பவே தயங்கிட்டு இருக்காங்க. உடனே ஹெல்ப்புக்கு வர்றாரு கதிர். அட அண்ணே ஒன்னும் சொல்லல அண்ணே, வாண்ணே போலாங்கிறாரு கதிர். இருடா, அப்படியே அந்த பைக்ல எங்கெல்லாம் ஜோடியா போலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கியா சொல்லுங்கிறாரு செந்தில். ராஜி வெக்கத்தோட விரல கடிச்சுக்கிட்டு இருக்க, பைக்ல பிளானா, லடாக் போங்க, எல்லாரும் இப்ப அங்கதான் போறாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அது எங்க இருக்குங்கிறாங்க கோமதி. ரொம்ப தூரம் காஷ்மீர் கிட்ட போகணும் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ ஆஹா அவ்வளோ தூரமெல்லாம் போறதுக்கு உங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா நீங்க வேற ஏம்மா, வாங்க போலாம் எல்லாரும் அப்படின்னு கதிர் பரபரக்க, டேய் பேசிட்டு இருக்கோம்ல, அதுக்குள்ள என்ன அவசரம், எங்க போகணும்னு குதிக்கிற அப்படின்னு செந்தில் அசால்ட்டா சொல்ல, இப்ப எல்லாரும் வர போறீங்களா இல்லையா? டேய் அரசி முதல்ல நீ கிளம்பு வா அப்படின்னு கதிர் கூப்பிட, ஆஹா நான் கதையை கேட்டுட்டு தான் வருவேங்கிறாங்க அரசி. அதெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாம், வா போலாம், வான்னே போலான்னு கதிர் பேக்கு தூக்க, டேய் டேய் எஸ்கேப் ஆக பார்க்காதடா அப்படின்னு சொல்ல, அண்ணே அண்ணே டைம் ஆச்சு வாண்ணே போலான்னு கதிர் வெளியே கிளம்பிடுறாரு. ஏங்க வாங்க போலாம் அப்படின்னு மீனாவும் சொல்ல, எதுக்கு நீ நச்சரிக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீனாவோட பேக் எடுத்துட்டு செந்தில் கிளம்ப கூடவே அரசியும் போறாங்க. கோமதி பைய எடுத்துட்டு இருக்க அத்தை குடுங்கன்னு வர்றாங்க ராஜி. ஏய் ராஜி இங்க வா அப்படின்னு கூப்பிட அத்தைன்னு வந்து நிக்கிறாங்க ராஜி. ஏமா குடும்ப கௌரவத்துக்காக ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கிட்டேன்னு யோசிச்சிருக்கேன். ஆனா அப்படி இல்ல, நான் கும்பிடுற அந்த முருகன் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னு நினைச்சிருக்கான். அதனாலதான் திருவிளையாடலை நடத்தி திருச்செந்தூருக்கு உங்களை வர வச்சு கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கான். ஏமா நீ நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருப்ப, நல்லா இரு அப்படின்னு கோமதி வாழ்த்திட்டு இருக்க மீனா ரொம்ப பிரியமா இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ராஜியோட முகம் ரொம்ப ரொம்ப மென்மையா ஒரு ரோஜா மாதிரி சிவந்து போயிடுது.
குமரவேல் அவங்க வீட்டு பெட்ல உட்கார்ந்துருக்காரு. அவர் மனசுல நடந்ததெல்லாம் ஞாபகத்துல வருது. அரசியோட கழுத்து நெரிச்சு, என்னை விட்டுட்டு நீ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிடுவியா அப்படின்னு கேட்டதும் இவங்கெல்லாம் வந்து இழுக்கிறதும், பேசாம போயிடுங்க, இல்லைன்னா நான் இவளை கொன்னுடுவேன், அப்படியே இவளை கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன், இங்கேயே போங்க, பேசாம இருக்கல அப்படியே கோழி கழுத்தை திருவுற மாதிரி திருவிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க மீனா தோசை தவாவை எடுத்துட்டு வந்து பின்மண்டையில நச்சுன்னு அடிச்சதும் அவர் அப்படியே மயக்கம் போட்டு சொல்லண்டு கீழே விழுந்ததும் அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு மாதிரி டென்ஷனா உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவங்க அப்பா வந்து எதிரில் உட்கார சாஞ்சு உட்கார்ந்திருந்த குமரவேல் நிமிர்ந்து உட்கார்றாரு. ஏண்டா நீ இந்த வீட்டு வாரிசு தானா? உன் உடம்புல ஓடுறது இந்த வீட்டு ரத்தம் தானா? ஆஸ்பத்திரியில புள்ளைய மாத்தி தூக்கிட்டு வந்துட்டாங்களோன்னு எனக்கு சந்தேகமாவே இருக்குடா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஏற்கனவே குழப்பத்துல இருக்க குமரவேல் ஏம்பான்னு கேக்குறாரு. ஏண்டா அந்த ஓடுகாலி ராஜுக்கு இருக்கிற தைரியமும் அறிவுல ஒரு பத்து பர்சன்ட் கூட உனக்கு இல்லையேடா, வெக்கம் மானம் எதுவுமே உனக்கு இல்லையா? தூ, உன்னைய என் பையனை சொல்லிக்கிறதுக்கே அவமானமா இருக்குடா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இப்படி எல்லாம் பேசாதீங்கப்பா அப்படின்னு குமரவேல் சொல்றாரு. என்ன நொப்படி எல்லாம் பேசாதீங்க? ஏண்டா ஊர்ல இருந்து தெருவுக்கு தெருவு அடி வாங்கினது பத்தாதுன்னு பஸ் ஏறி போய் அம்பா சமுத்திரத்துல பொம்பளைங்க கிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்க, அதுவும் அண்டாவுல அடி வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சக்திவேல் எரிச்சலா சொல்லிட்டு இருக்க. அப்பா நான் ஒன்னும் அண்டாவுல அடி வாங்கல, அது வேற ஏதோ ஒரு பாத்திரம் அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஆ இதெல்லாம் வக்கனையா பேசு, தூ திருத்துறான் பாரு, கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையாடா உனக்கு? டேய் எல்லாத்தையும் நான் மன்னிச்சிருவேன்டா, ஊர்ல எல்லாம் அடி வாங்கினது, பொம்பளைங்கிட்ட எல்லாம் அடி வாங்கினது, இது எல்லாத்தையும் மன்னிச்சிருவேன்டா. ஆனா அடி வாங்கிட்டு பயந்துட்டு போய் ஸ்கேன் எடுத்துட்டு வந்த பாரு, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது. ச்சே, பயந்தாம் பயந்தாங்கொல்லி அப்படின்னு சக்திவேல் எரிச்சலா திட்டிட்டு இருக்க, அப்பா அவ அடிச்ச இடத்துலதான்ப்பா மூளை இருக்கு அப்படின்னு குமரவேல் சொல்ல, டேய் அதுதான் அப்படிதான் உனக்கு ஒண்ணு இல்லவே இல்லையேடா. ஏண்டா மூளை இருக்கிறவன் செய்யற காரியமாடா நீ செஞ்சிருக்க? கூறுகெட்ட கூறுகெட்ட, உன்னை பெத்ததுக்கு பெக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சக்திவேல் திட்டிட்டு இருக்க, டேய் நீ எப்படா வந்தன்னு கேட்டுக்கிட்டு மாறி வர்றாங்க. இப்பதாம்மா இப்பதான் வந்த அப்படின்னு குமரவேல் சொல்ல, எங்க போயிருந்தேன்னு கேக்குறாங்க மாறி. குமரவேல் ஒன்னும் பேசாம தலைய குனிஞ்சிட்டு இருக்க, எங்கேயாவது போனா சொல்லிட்டு போற பழக்கமெல்லாம் இல்லையா உனக்கு? உங்க அப்பா வேற போன் பண்ணும்போது நீ எடுக்கவே இல்லை, சரி வா வந்து சாப்பிடு அப்படின்னு மாறி சொல்ல, எனக்கு வேணாங்கிறாரு வெறுப்பா. ஏன் விரதமான்னு கேட்க, ஏமா வேணான்னு சொன்னா புரியாதா உனக்கு அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கோவத்தை காட்ட, ஏய் என்னடா உங்க அம்மா கிட்ட எல்லாம் எகிர்ற, ஊர்ல இருக்க பொம்பளைங்கிட்ட எல்லாம் போய் அடி வாங்கிட்டு வர்ற, வெக்கமா இல்ல உனக்கு அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்கா. அப்பா அப்படின்னு பதறாரு குமரவேல். அடி வாங்கினானா யார்கிட்ட அப்படின்னு மாறி பதட்டமா கேட்டுட்டு இருக்க, ஆ கேளு உன் அருமை புத்திரங்கிட்டயே, ஓய் உங்க அம்மா கேக்குறாள்ல சொல்லு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, டேய் சொல்லுடா அப்படின்னு மாறி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல போமாங்கிறாரு குமரவேல். ஏய் இப்ப சொல்ல போறியா இல்லையா குமாரு அப்படின்னு அவங்க கலக்கத்தோட கேட்க, ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா விடேம்மா போமா அப்படின்னு அவரு சொல்ல, இதோ பாரு இப்போ ஒழுங்கு மரியா சொல்லலன்னு வையே ஓங்கி நங்குன்னு மண்டையிலேயே கொட்டிடுவேன்னு கையெடுக்கிறாங்க மாறி. ஏய் அங்கதான் ஏற்கனவே போட்டாங்கல்ல அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அப்பா அப்படின்னு கெஞ்சலா பாக்குறாரு குமரவேல். ஐயோ எங்க அப்படின்னு மாறி குமரவேல் தலையில கைய வைக்க, ஐயோ விடுமா ஒண்ணும் இல்லம்மா சும்மா இருமா அப்படின்னு கையை தட்டி விடுறாரு. டேய் சும்மா இருடா அப்படின்னு கன்னத்துல ஒரு அறைய போட்டுட்டு தலையை இழுத்து பாக்குறாங்க. டேய் என்னடா இது இப்படி வீங்கி இருக்கு, யாரா உன்னை இப்படி அடிச்சது அப்படின்னு மாறி கலங்கி போய் கேக்குறாங்க. அவன் சொல்ல மாட்டான், அவன் மானஸ்தன் இல்ல, அந்த அசிங்கமான கேவலமான கேடுகிட்ட கதையை உங்ககிட்ட எப்படி சொல்லுவான்? நானே சொல்றேன். உன் உத்தம புத்திரன் இருக்கான்ல, இங்கே இருந்து பஸ் ஏறி அம்பாசமுத்திரம் போயிருக்கான் அந்த பாண்டிய மவளை பாக்குறதுக்கு அப்படின்னு சக்திவேல் சொல்ல கெஞ்சலா பாக்குறாரு குமரவேல். அதிர்ச்சியா பாக்குறாங்க மாரி. தலையை திருப்பாம மாரியோட பார்வை மட்டும் குமரவேல் பக்கத்துக்கு போகுது. ஆ போயிட்டு எல்லா பொம்பளைங்க கையாலேயே அடி வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆ ஐயோ அப்படின்னு மாறி கன்னத்துல கைய வைக்க, செந்தில் பொண்டாட்டி இருக்கால பாத்திரத்தை எடுத்து மண்டையிலேயே அடிச்சிருக்கா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஐயோ என்ன குமார் இது, ஏண்டா ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போலாமா, நல்லா வீங்கி இருக்குடா அப்படின்னு மாறி பதற, ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவனே போய் ஸ்கேன் பண்ணிட்டு வந்துட்டான், தலைக்கு உள்ளரையும் ஒண்ணும் இல்லை வெளியும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க அப்படின்னு சக்திவேல் சொல்ல ரொம்பவே பதட்டமா அப்பாவை பாக்குறாரு குமரவேல். மாறி அப்படியே அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க, ஏண்டா ஒரு விஷயம் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில ஒழுங்கா பண்ணிருக்கியாடா, நீ எல்லாம் என் புள்ளன்னு சொல்லிக்காத, தூ. ஏய் மனசு பொறுக்காம இவன் அம்பாசமுத்திரம் போய் அடி வாங்கிட்டு வந்ததெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ போய் கீழே எல்லார்கிட்டையும் சொல்லி வைக்காத, அப்புறம் அண்ணன் வந்து அவர் பங்குக்கு ஒரு ஆட்டம் ஆடிடுவாரு, ஏற்கனவே அங்கங்க உத வாங்கிட்டு இருக்கான், என்ன புரியுதா, ஏதாச்சும் போய் உளறி வச்சிட்டு இருக்காத, உங்ககிட்ட தாண்டி சொல்றேன் அப்படின்னு கடுப்பா வெளியே போறாரு சக்திவேல். அப்படியே அசந்து போய் நிக்கிற மாறி அவர் போனதா அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு, டேய் குமாரு ரொம்ப வலிக்குதா அப்படின்னு பரிவா கேட்க அவர் தலையை குனிஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. இப்பதான் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு, இதுக்கு பொறவாவது உன் கைய காலை வச்சுட்டு உன்னால சும்மா இருக்க முடியாதா? இப்ப எதுக்கு அரசிய பாக்குறதுக்கு அம்பாசமுத்திரத்துக்கு போன நீ? அந்த புள்ளைக்கு வேற கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, உனக்கும் உன் பெரியப்பா பொண்ணு பார்த்து வச்சிருக்காருடா, அப்புறம் எதுக்கு குமாரு நீ அவளை தேடி போற? ஏய் வேணா குமாரு, அந்த பொண்ணு அரசிய பார்க்கணும் பேசணுங்கிறதெல்லாம் இதோட விட்டுரு, நீயே உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டு அந்த புள்ள வாழ்க்கையையும் அழிச்சிடாத, நான் சொல்றத கேளு அப்படின்னு மாறி சொல்லிட்டு இருக்க உச்சுக்கோட்டுராஸ் குமரவேல், அம்மா நானே கடுப்புல இருக்கேன், நீ வேற கடுப்பேத்தாத, அட்வைஸ் பண்ணாத, போ போய் வேலையை பாரு, நீ எரிஞ்சு விழ, நான் போறேன்டா. இதோ பாரு நீ பண்ணிட்டு இருக்க கோமாளித்தனத்தெல்லாம் இத்தோட நிறுத்திக்க, நிறுத்திக்கிட்டேன்னா உனக்கு நல்லது, அம்புட்டு தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை முறைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ரொம்பவே கடுப்பாகிற குமரவேல் கையை காலை உதறிட்டு உட்கார்ந்து இருக்காரு. கதிர் எடுத்துட்டு போன கார்லயே மொத்த குடும்பமும் திரும்ப வருது. அரசி முன்னாடி தலையை நீட்டி ஆர்வமா பாத்துட்டு இருக்க, ராஜி தூக்கம் வந்தா என்னோட தோல்ல சாஞ்சி படுத்துக்கோங்கிறாங்க மீனா. இல்லக்கா பரவாயில்லக்காங்கிறாங்க ராஜி. ஏய் நீ ஏண்டி நெளிஞ்சுக்கிட்டே இருக்க, சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு செந்தில் பக்கத்துல உட்கார்ந்துருக்க மீனா கிட்ட செந்தில் கேட்க, வந்ததுதான் வந்தீங்க, ஒரு பெரிய கார் எடுத்துட்டு வந்திருக்க கூடாதாங்கிறாங்க மீனா. இத்தனூண்டு கார்ல எப்படிங்க ஆறு பேர் உட்கார்றது அப்படின்னு மீனா கேட்க, கதிர் முன்ன வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. கோமதி முன்னாடி உட்காந்துட்டு ஷ் அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க. ஏண்டி நாங்க என்ன டூருக்கா வந்திருக்கோம் சொகுசு கார்ல வர்றதுக்கு? ஏதோ கிடைச்ச கார் எடுத்துக்கிட்டு பதறி அடிச்சு ஓடி வந்தோம்னா கார் சைஸ் பத்தலன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு செந்தில் சொல்ல மீனா அவரை முறைக்கிறாங்க. அப்படி கேளுடா, இவளுக்கெல்லாம் வசதி வேணுமா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கா. அப்பா அப்படின்னு சீலிங்ல இடிச்சுக்கிட்டு தலையை தடவிட்டு இருக்காங்க அரசி. எனக்கு வேற தலை தட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் ரொம்ப நேரம்லாம் ஆகாதடி, அஞ்சாறு மணி நேரம் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உட்காருங்கிறாங்க கோமதி அசால்ட்டா. உம் ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ள கழுத்து வழிஞ்சிரும் போல அப்படின்னு அரசி சொல்ல, ஆ வளைஞ்சா நிமித்திக்கலாம் அப்படின்னு கோமதி நக்கலா சொல்றாங்க. ஆ அத்தை, போட்டி விஷயத்த மாமா கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு ராஜு கேட்க, அது இப்பதான் உனக்கு தோணுதாக்கும், ஆடுவேன்னு அடம் பிடிச்சியே அப்ப தோணலையா உனக்குன்னு கோமதி கேக்குறாங்க. ஆடி முடிச்சு பிரைஸே வாங்கியாச்சு, மாமா கிட்டையும் சொல்லணும்ல அப்படின்னு ராஜு கேட்க, எல்லாரும் எப்படிடா சொல்றதுன்னு யோசிக்க ராஜு கவலையோட பாக்குறாங்க. இத வீட்டுல எப்படி சொல்ல போறாங்க, பாண்டியன் எப்படி எடுத்துக்க போறாரு, அவரு இதுக்கு என்னெல்லாம்